எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த இந்த செடியெல்லாம் வந்து இப்போ பராமரிச்சுட்டு இருக்கிறதுனால இதுக்கு பராமரிக்கிறாங்க. இது பூ எடுக்கிறதுனால விலை குறைஞ்சிருச்சுங்கிறனால எடுக்காமல் அப்படியே இருக்காங்க. இவ்வளோ செடி இவ்வளோ பூ இருந்தும் இன்றைக்கி விவசாயத்தில் இந்த இந்த பூவுக்கான வேல்யூ இல்லை அப்படின்ட்டு அப்படியே பறிக்காமல் விட்டுட்டாங்க. இவ்வளோ தூரம் பராமரித்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கி போட்டு வளர்த்து அப்படியே விட்டுட்டாங்களாம். அங்கிட்டும் பாருங்கள், அந்த சைடு தோட்டம் இருக்குது. அது வேற ஒரு வேற ஒரு தோட்டம். மகசூல் இந்த வாட்டி விளை விளைஞ்சிருக்கு, ஆனால் அதுக்கு வியாபாரம் இல்லை, ஒர்த்து இல்லை. பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்கு இங்கேருந்து கொண்டு போகிறதா அப்படின்ட்டாங்க. இது வந்து நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த செண்டு பூ. இந்த இந்த பூ தான், இந்த செடி தான் இது. நாங்கள் அங்கே சொன்னாங்கல்ல, படுதா விரித்து அங்கங்கே தொலை போட்டு அதில் தான் நாற்று நடுவோண்டு. இப்போ தொலை போட்டு நாற்று நட்டுருக்காங்க. சாயந்தரம் சாயந்தரம் தண்ணி பாய்ச்சுவாங்களாம். அதனால் அந்த அளவுக்கு வளர்கிற அளவுக்கு வ வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். நல்லா இருக்குதா? இதில் வந்து காலையில் பூ எடுத்திருக்காங்க. ஒன்று ரெண்டு பூ விட்டுருக்கு. இந்த பூ நம்ம மாலையிலலாம் நல்ல வாசனை கம்ம கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும். பாருங்களேன், இப்போ இந்த தோட்டத்துக்குள்ளே நிற்கும் போதே நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம அப்படியே பயணம் பண்ணுவோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஏன்னா நிறைய போகிற வழி எங்கும் இந்த செடி தான் இருக்குது. பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள். டபுள் டச் பண்ணாவே, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கனாவே லைக் விழுவும். இங்கே வாங்க. இப்போ ஆவாரம்பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வெயில் காலத்தில் தான் சீசனில் கிடைக்கும். யாருக்கெல்லாம் ஆவாரம்பூ வேணுமோ இப்போவே ப அதை பக்குவப்படுத்தி எடுத்து வச்சுங்க. தை மாதத்துலேருந்தே பூக்க ஆரம்பிச்சிருக்கோம், மொட்டு வந்திருக்கும். ஆவாரை கண்டோர் சாவாருண்டான்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆவாரம்பூ கிடைக்கும் போது எடுத்து வீட்டில் வச்சுட்டோம்னா அதை வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லது. சாப்பிட்டுட்டு வந்தோம்னா மேனி அழகும், பராமரிக்கவும் முடியும், உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அதே மாதிரி குளியல் பொடியாகவும் அது பயன்படுத்தலாம். இப்போ மாந்தோப்பு இது இதுதான் அந்த சி சின்னதாக முளைச்சி வருது இப்போ தான் செண்டிப்பூ. குளியல் பொடியாகவும் பயன்படுத்தலாம். சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். ரோஜா பூ தோட்டம் காலையில் எடுத்துட்டாங்க.
நான் முன்னாடி இந்த நான் இது எடுக்கிறாங்க, களை எடுக்கிறாங்க. நான் முன்னாடி வே ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும்போது டிபிடிசி கவுன்சிலர் ஆவாரம்பூ டிபிடிசி கவுன்சிலராக இருக்கும்போது நிறைய கிராமங்கள் நிறைய வாங்க முடியாமல் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி இந்த ஊர் இதே இந்த ஊருக்கெல்லாம் வந்திருக்கேன். இந்த ஊரில் இந்த மாதிரி தண்ணி பா பம்பு செட்லாம் போகுதுன்னு வச்சுங்களேன், அப்படியே போய் உட்காந்துருவேன். ஈரம் ஆனாலும் பரவாயில்ல, நனைஞ்சிட்டே போவோம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த தண்ணியில் நின்று உட்காந்து இருந்துட்டு அப்புறம் தான் போகிறது. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த கிராமமான சூழ்நிலையில் வாழ்கிறதும் கிராமத்து மக்களோடையே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அட்மாஸ்பியர் ரொம்ப அருமையாக இருக்கும் நம்ம இருக்கிறவங்களுக்கு. மா மணவராயம்பட்டிங்கிட்ட இப்படியே போனால் என்ன ரோடு? ஆ புதுக்கோட்டை. ஹாய், இங்கே பாருங்க, குட்டி குட்டி ஆட்டுக்குட்டியா இருக்கு கோவில். ஊருக்கெல்லாம் வந்திருக்கேன் நான். ஆ எஸ், இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். முக்கம்பட்டி ஏரியான்னு நினைக்கிறேன், I think. இது என்ன ஊரு? ஊராட்சி தொடக்கப்பள்ளி, புதுக்கோட்டை ஊர வடவாளம் ஊராட்சி தொடக்கப்பள்ளி. புதுக்கோட்டைக்கு போகணுன்னு மேப் போட்டாவது வந்துடலாம் போலயே, வழி தெரியாமல் போகிறதுக்கு மேப் போட்டுருவோமா? போய் கண்ணம்மாவுக்கு வேறு சாப்பாடு எடுத்து கொடுக்கணும். மணி பன்னெண்டே கால் ஆச்சு. பன்னெண்டரைக்கு கண்ணம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஒரு வண்டி போகுது, பொம்பளை பிள்ளைங்க தான் பெரிய வண்டி ஓட்டிகிட்டு போகுதுங்க. இங்க பாருங்க, அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே போயிடலாம் நம்ம. வழி தெரியல, புளியம்பழம் அடிச்சு கிடக்கு. அப்படியே போவோம் நம்ம. யாரெல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? மதிய உணவு எடுத்துக்கிட்டீங்களா? கண்ணு கட்டின தூரத்தில் இந்த ஊர் ஃபுல்லாக வந்து மா ஆர்எஸ்பதி போட்டிருக்கிறாங்க. கண்ணு கெட்டாத தூரத்தில் ரொம்ப தூரத்தில் தான் பூஞ்செடிகளே போட்டிருக்காங்க. இந்த ஆர்எஸ்பதி வந்து நிலத்தடி நீரை பாதிக்குங்கிறது இவங்களுக்கெல்லாம் தெரியுதா தெரியலையானே தெரில.
கஷ்டப்பட்டு விவசாயி கஷ்டப்பட்டு நிலத்தை பாகுபடு பண்படுத்தி நிலத்தை உழுது பாடுபட்டு விவசாயம் பண்ணுறாங்க பண்ணுறாங்க. பண்ணி அதை பாழாக போன இந்த ஆரஸ்பதி நட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலையங்கள்ல இருக்கக்கூடிய நீர்களையும் காற்றில் இருக்கக்கூடிய நீர்களையும் உறிஞ்சி குடிக்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை தான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா இல்லை தெரியாதான்னு தெரில. பாருங்க, அந்த பொண்ணுங்க போன வழியிலே போயிருந்தா அன்னைக்கு போயிடலாம். நம்ம போய் கண்ணம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, நேராச்சு. ஒரு மயில் கூட காணோம் பாருங்களேன். இங்க எவ்வளோ தூரம் பூஞ்செடிகள்லாம் இருக்கு. ஒரு குரங்க பார்த்துட்டோம். குட்டி பையன் வண்டி ஓட்டிட்டு வரான். இது மண் ரோடுங்க. மண் ரோடா இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. ஒன்றும் பாதகமாக மேடு பள்ளமாகலாம் இல்லை, நீ சீரா இருக்கு. இந்த வழி தெரிஞ்சுட்டா நம்ம இப்படியே கூட வந்துடலாம். நான் இச்சடி போய் வடவாளம் போய் வந்தேன்னா இப்படியே வந்திருக்கலாம். அழகா இருக்குல்ல காகிதம். முள்ளு மரம் மாதிரி வேலியா வச்சிருக்காங்க. மாந்தோப்புங்க இது. ஃபுல்லா மாங்காய் தான். இந்த ம இந்த தோப்பு ஃபுல்லா மாமரம் தான். இது தனியாரோடது. அது ஃபுல்லா மான் மரம். அதுக்கடையில ஏதோ அரளியெல்லாம் வச்சிருக்காங்க. இது வந்து யார்கிட்டும் தெரில. இது இதுவும் தனியாரா கூட இருக்கலாம். ஆமாங்க, நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் தெரியுமா? ம் கரம்பக்குடி ரோடு. நேற்று நம்ம போனோம் ராயப்பட்டி. ராயப்பட்டி வந்திருக்கோம். இங்கே என்ன வெள்ளரி பிஞ்செல்லாம் விற்கிறாங்க. நம்ம நேற்று ப போனோம் இல்லையா, வெள்ளரி பிஞ்செல்லாம் வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த அந்த ஏரியாவுக்காரவங்க தான் விற்கிறாங்க. பிளாமூஸு, வெள்ளரிக்காய், கீரை இதெல்லாம் விற்கிறாங்க. செம்பரி ஆடு இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு. பார்க்கும்போதே கம்பளி போர்வை மாதிரியே இருக்கு. செம்மையா இருக்கு. இங்கே ரோட்டு மேலே வச்சு வித்துட்டு இருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக போகிற வரவங்க வாங்கிடுவாங்க. கொய்யாக்காய், மாங்காய், சப்போட்டா. ஆ இந்த சொல்லும்போதே சப்போட்டா. ஐயா வரேன் வரேன். ரெகுலராக வாங்குறவர் நம்ம வாங்குவோம் அவர்கிட்ட. அவர் இங்கனக்குள்ள வச்சிருப்பாரு. இன்னைக்கு நேரம் இல்லை, கண்ணம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஆ ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. கண்ணம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அது கடலை போட்டிருக்காங்க, கடலை சாப்பாடு கொடுக்கணும். அடுத்து நிறைய ஒர்க் இருக்கு. அதனால சரியா வராது. அப்படியே நேராக வீட்டுக்கு போவோம் அப்படின்னு கிளம்பியாச்சு. பயணம் நல்லா இருக்கு. எனக்கு வந்து வண்டியில ட்ராவல் பண்ண தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லுங்க கமெண்ட்ல. ஏய் போகணுங்க. என்ன ஒரு ஒரு பதின பத்து பதினஞ்சு கிலோ.
கிலோமீட்டர் போகணும் ராயப்பட்டியிலேருந்து காயாம்பட்டி போய் தானே போகணும் மாங்காய். அதனால் போய் கடையில் வாங்கி கொடுத்துருவோமா? வீட்டில் போய் எடுத்து என்னது கடையில் வாங்கி கொடுத்துருவோம். மணி என்ன? மணி பன்னெண்டு இருபதுக்கு மேலே ஆச்சா? இருபத்தஞ்சு ஆச்சா? எப்படி இருக்கு? எனக்கு வந்து இந்த மாதிரி வெயில் இல்லாமல் இருக்கும்போது வண்டி ஓட்டுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். வெயில் இல்லைங்க இன்னைக்கு, பரவாயில்ல. காலையிலலாம் அடிச்சிச்சு வெயில். ஆமாம், இப்போ வெயில் இல்லை. தனியார் நிலத்துல முந்திரி முந்திரி வச்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு கரம்பக்குடி வரைக்கும் லைவ் போடுறேன், வாங்க. நம்ம போ போகிற தூரத்தில் நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வீடெல்லாம் இருக்குது. அங்கே விவசாயம் பண்ணுறாங்க, மரக்கன்று நிறைய நட்டு நிறைய பார்த்துட்டு இருக்கிறாங்க. ம போவோம் சரியா? நேற்று நம்ம இதுக்குள்ளே தான் போனோம். இந்த இந்த ரோட்டுக்குள்ளே தான் போய் பெரியம்மா அம்மா வரேம்மா பெரியம்மா வீட்டுக்கு போய் போய் அங்கே நிலத்துல வெள்ளரி பிஞ்செல்லாம் பார்த்துட்டு வந்தோம். ஆமாம், விஜயா செங்கமலத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அவங்களாம் நம்ம தோட்டத்தில் முன்னாடி வேலை பார்த்தவங்க. இப்போ அவங்க அவங்க தோட்டம் வச்சுட்டு அங்கே பார்க்குறாங்க. ஆ இருக்காளான்னு பார்ப்போமா? அவள் அங்கெல்லாம் இருப்பா. இவங்க இல்லை, இவங்க யாரோ. விஜயா, விஜயா இல்லை. விஜயாவா இருந்தால் கையை காமிச்சிருப்பா. அங்கே இருக்கு பாருங்க, அங்கே பாருங்க. ஆமாம், அந்த ஒரு பாட்டி மாதிரி உட்காந்துருக்காங்களா, அதுதான் விஜயா வீட்டு தோட்டம். நமக்கு நேரம் இல்லை, நம்ம பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நின்றுட்டு விஜயாவை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நாளைக்கு வர்றேன்ட்டு தான் போனேன். நேற்றே கேட்டேன், அக்கா நாளைக்கு வரீங்களா அப்படின்னா வர்றேன்னு. நேரம் இல்லை. காலையிலே அவளுக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடுத்துருந்தா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம். அவளுக்கு நான் கேட்டாதான் சாப்பாடு எடுத்துகிட்டு போவான்னு. நான் தான் இல்லை நான் செஞ்சு கொண்டு வரேன் ஃப்ரெஷ்ஷான்னு சொல்லிட்டேன். ஆனால் செய்ய நேரம் இல்லை. பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே நேராக ஊருக்கு வந்தாச்சு. அதனால செய்யலை. போய் ஏதாச்சும் கடையில் கடையில் ஏதாவது வாங்கி கொடுத்துருவோம். இந்த டீ கடையில் நல்லா இருக்குங்க டீ, நான் குடிச்சிருக்கேன். இப்போ ஆனால் டீ கடை இருக்கா இருக்கான்னு தெரியல. கொரோனா சமயத்தில் நம்ம ஃபீல்டு ஏரியாவுக்கு போகும்போது இந்த மாதிரி அவுட்டரில் தான் வண்டி ஓட்டிட்டு நமக்கு ஃப்ரீ தான். கொரோனா காலத்துலேயும் நமக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, எங்கே வேணாலும் போகலாம் வரலாம் டூ வீலர் எடுத்துட்டு. அதனாலயே என் வண்டியை என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அவசர உதவி அப்படின்னு சொல்லி எமர்ஜென்சின்னு சொல்லி போட்டு ஒட்டியிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்.
தான் சாப்பிடுறது. வெளியூர்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா ஊருக்குள்ளெல்லாம் அடைச்சி வச்சிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம வந்து மெடிக்கல் லைன்ல இருந்ததுனால, சமூக நலத்துறை, மெடிக்கல் லைன் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளை விட்டுருவாங்க. இப்பயும் அப்படிதான். ஆஹ் எந்த இடத்துலயும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்காது. காலையில கூட அதுதான் பேசிக்கிட்டு இருந்தேன் என்னோட ஸ்டாஃப்ங்கள்ட்ட. ஆஹ் ஐ செம்பருத்தி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரோஜா பூ, செம்பருத்தி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். பறிக்கலாம் மாட்டேன், ஆனா பார்த்து ரசிப்பேன். ஆஹ் இது என்ன கொடின்னு தெரியல, ஏதோ கொடி போட்டிருக்காங்க. பாகக்காய் கொடியா இருக்குமோ தெரியல. ஏன்னா இலை சின்ன சின்னதா இருக்கு. இப்பதான் ஏதோ தோட்டம் ஏதோ வச்சிருக்காங்க. இது இதுதான் அந்த பார்த்தோம் இல்லையா, அங்க அந்த நாத்து நட்டுருக்காங்க. பச்சை பச்சை நாத்து. இனிமே அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீர் தெளிப்பான் போட்டாதான் பயிர்களை செடிகளை காப்பாற்ற முடியும். எவ்வளவுதான் வந்து பம்பு செட்டு மோட்டர் எல்லாம் இருந்தாலும் தண்ணி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பட்டு போயிடும். போறானே, எங்க போறேன் நான் எங்க வரேன், எத்தனை அடி அடிச்சுட்டு இருக்கிறேன். நானே என் பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவசரமா போயிட்டு. நேரம் தப்பிச்சு அவ கோச்சுக்குவா. ஒரு அரை மணி நேரம் லேட்டா இருந்தா கூட கரெக்டா வந்தே காலுக்குலாம் போயிடும். பாப்பா பசிக்கும்ல. ஏழு கிலோமீட்டர் இருக்கு புதுக்கோட்டை போக. பதினஞ்சு நிமிஷம் ஆகும், பதினஞ்சு நிமிஷமாவது ஆகும். நான் வண்டியில டிராவல் பண்ணி போகணும். சரி, சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு. இது என்ன ஊரு? போலீஸ்கார். காலையிலே சாப்பாடு கொடுத்து விட்டோம்னா எனக்கு ஃப்ரீயா இருப்பேன். சவுண்ட் நைட்டு நேற்று காமிச்சிருப்பா.
இன்னும் நம்ம போய் வாங்கிட்டு போற மாதிரி எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா இடம் வாங்கி பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஒரு ஆறரை ஆறு ஏக்கர். கடலை மட்டும் பண்ண முடியல. கடலை மட்டும் பண்ணை வீடு மாதிரி போட்டுக்கலாம். உள்ளுக்குள்ள வந்து பண்ணை வீடு கட்டலாம் அப்படின்னு சுத்தி வேலியெல்லாம் போட்டாங்க. பார்த்து வேலி போட்டுட்டும் போய் போக முடியல. பார்த்தீங்கன்னா நிறைய திருட்டு பசங்க வேலியெல்லாம் கூட கழட்டிட்டு போனாங்க. கதவெல்லாம் இப்போ கழண்டு கிடக்கு, போக முடியல. போகணும். ஒரு நாள் போய் பார்க்கலாம். போயிட்டு போக முடியல. இந்த வாரத்துல எப்படியாவது போய் பார்த்துட்டு வருவோம். பொற்பனைக்கோட்டை ஊருக்கு போற வழி. நேற்று இந்த வழியில தான் வந்தோம். இது வந்து பிரதான சாலை இல்லைனாலும் பெரும்போக்கா ஃப்ரீயா வண்டி ஓட்டிட்டு போலான்னா இதுல வருவாங்க பொதுமக்கள். சில இடங்கள்ல அப்படிதாங்க. டவர் இல்ல. பசங்கெல்லாம் அந்த ஊரு சுத்தி இருக்கக்கூடிய கிராமப்புற பசங்க தான் நிறைய ஜாலியா. பதினொன்றரை மணி பதினோரு மணிக்கு மேல நானும் இன்னொருத்தவங்க ஒரு லேடியும் என் பின்னாடி உட்காந்து வந்தாங்க, பேசிக்கிட்டே வந்தாங்க. நான் ஏதோ பேச்சு வாக்குல பேசிட்டே வந்து இப்படி வளையும் போது பார்த்தீங்கன்னா பெரிய லாரி, அது சரக்கு இந்த இந்த மரத்தெல்லாம் ஏத்திக்கிட்டு வர ஒரு கட்சி கூட்டம், ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு பதினொன்றரை மணி பத்தரை மணிக்கு மேல பதினொரு மணி போல வர்றோம். இந்த இடத்துல தான் வளையும் போது திடீர்னு பார்த்தா கொஞ்சம் நான் நாற்பதுல தான் வந்தேன், ரொம்ப ஸ்பீடா வரல, தனியா வரமேன்னு கொஞ்சம் ஸ்பீடா வந்துட்டேன். அப்படி வந்திருந்தா கூட இந்த வளைவுல பார்த்தீங்கன்னா திக்குன்னு ஆகி போச்சு. ஒரு பெரிய லாரி லாரி நிறைய மரத்தை ஏற்றிக்கிட்டு வந்துட்டாங்க. அவனும் ஹார்ன் அடிக்கல, நானும் ஹார்ன் அடிக்கல. நல்ல வேளை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு போயாச்சு. வண்டியில போறதுனாவே கொஞ்சம் ஆபத்தான செயல் தான். ஆனாலும் எனக்கு வண்டியில போகிறது தான் பிடிக்கும். டூ வீலர்லாம் என்ன சொல்ல போனீங்கன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி வண்டி வச்சிருந்தேன். அந்த வண்டியில பார்த்தீங்கன்னா பொன்னமராவதி, சிவகங்கை மாவட்டம், கமுதி வரைக்கும், ராமநாதபுரம் வரைக்கும் கூட போயிருக்கேன். ராமநாதபுரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தங்கச்சி மடம் அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் டூ வீலர் வந்திருக்கேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன். பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, தஞ்சாவூர், திருச்சி. அடிக்கடி திருச்சிக்கு வண்டியில போவேன். இப்போ இந்த வண்டி எடுத்து கூட திருச்சிக்கு போயிருக்கேன். ஏதாவது முத முதல்ல இந்த கோயிலுக்கு தான் வந்தேன், பொற்பனைக்கோட்டை கோயிலுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாமான்லாம் வாங்கணும், ஏதாவது வாங்கணும்னா திருச்சிக்கு போகணும்னா டூ வீலர் எடுத்து கிளம்பிடுவேன்.
சொகுசு சில நேரத்துல வண்டி ஓட்டிட்டு கொஞ்ச நேரம் நின்று வண்டி ஓட்டிட்டு கொஞ்ச நேரம் நின்று தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆஸ்வாசப்படுத்திட்டு தான் வண்டி எடுப்பேன். பஸ்ஸில் போகாம அந்த நேரம் யோசிப்பேன், இதே பஸ்ஸில் போயிருந்தானா உட்காந்து தூங்கிட்டு போயிருக்கலாம்ல, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக போயிருக்கலாம், எதுக்கு வண்டி ஓட்டிட்டு போய் நேரம் விழுக பார்த்தோமே, நேரம் இப்படின்னு யோசிப்பேன். ஆனால் எனக்கு பழைய கரெக்ட் தான், என்ன சொன்னாலும் திரும்பவும் அது ஒன்று தான். இனிமே வண்டியிலலாம் இவ்வளோ தூரம் போக மாட்டேன் அப்படின்னு நினைப்பேன். அடுத்த நாளே போகணும். போகையில வந்து என்னன்னா நம்ம பாட்டுக்கு லைவ்ல வந்துட்டு இருக்கோம், யாருக்கும் உபாதையா உபாதையாவும் இருக்கக்கூடாதுல்ல, அதனாலதான். இதுதான் நேற்று மரம் வெட்டிட்டு இருக்காங்கன்னு சொன்னால அந்த வீடியோ இதுதான். சரிங்க, ஊர் வந்தாச்சு. நேரா போய் பாப்பாவுக்கு ஒரு வெஜ் பிரியாணியை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து போய் வரேன். சரிங்க, நன்றி, வணக்கம். கிளம்புவோம், ஊர் எல்லாம் வந்துட்டோம், புதுக்கோட்டை வந்துட்டோம். பாப்பாவுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். லைவ்ல வாங்க.